ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்து வெடிக்க விட்டுறலாங்க. வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கட்டுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா எல்லாமே சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்கங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து தொக்காக தான் செய்கிறோம், அதனால் தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்கிட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம், நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ ஒரு தடவை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூட வேக வச்சுருக்கிற முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆறு முட்டையை ரெண்டாக வெட்டி நான் சேர்த்துருக்குறேங்க. இதே மாதிரி எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும், அப்போ தான் மசாலாலாம் நல்லா பிடிச்சி வரும். இப்போ நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டு எடுத்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துருக்குறேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay, tata, bye bye.